Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. மலையடிவாரம் எருமேலி சரணகோஷம் போட்டபடி சாயம் பூசி அம்பை தாங்கி பேட்டை துள்ளுங்க. ஐயன் உலவும் பேரூர் தோட்டில் பொறியை போட்டு வாருங்க. அழுதா மலையில் ஏறி வாருங்க. ஐயனை தரிசனம் கண்டால் நெஞ்சம் நிறைவாகுங்க. பந்தள ராஜா பம்பாவாசா சுவாமி ஐயப்பா, வில்லாளி வீரா வீரமணி கண்டா சரணம் ஐயப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. ஐயப்பனின் அற்புதமான சபரி யாத்திரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே பேட்டை துள்ளி எருமேலியில் முடித்து பேரூர்தோடு விரியெடுத்து தங்கி அந்த பேரூர் தொட்டில் உள்ள மீன்களுக்கு பொரியை போட்டுவிட்டு சாமிமார்கள் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். சாமிமார்கள் பேரூர் தொட்டில் மீன்களுக்கு பொரியை போட்டுவிட்டு அடுத்தபடியாக காளகட்டி என்ற இடத்தில் சிவனின் ஆலயம் இருக்கிறது. சிவன் அங்குதான் காளையை கட்டி அந்த காளையின் மீது ஏறி அமர்ந்து மகிஷியை வதம் செய்ததை கண்ணார கண்டதாக அர்த்தம். ஆகவே அந்த காளைகட்டியில் ஒரு சிவன் ஆலயம் இருக்கிறது. அதில் சிவபெருமானை தொழுதுவிட்டு காளகட்டி அஞ்சல் வந்து அழுதாமலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சிக்கு வந்தோமையா, நாங்க கரிமலையின் உச்சிக்கு வந்தோமையா, பம்பையிலே குளிச்சு புட்டு பாவங்களை போக்கி புட்டு நீலி மலையேறி வந்தோமையா, நாங்க நீலி மலையேறி வந்தோமையா. காளகட்டி இடத்தில் ஈசனை தரிசனம் செய்துவிட்டு நாம் அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம் கருவிலந்தோடு. அதற்கு பிறகு கல்லிடங்குன்று. கல்லிடங்குன்று தான் வந்து அழுதையில் வந்து நம்ம ஸ்நானம் செஞ்சுட்டு எப்போவுமே பெரிய பாதை பயணம் போகும்போது 3 ஹால்ட் பண்ணுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு எருமேலிலேருந்து நேராக போய் பேரூர் தோட்டில் ஒரு ஹால்ட் பண்ணுவோம், அன்றைக்கி இரவு தங்கிட்டு. அப்புறம் கருவிலந்தோடு, அப்புறம் அழுதா. அழுதா வந்து கம்பல்சரி ஹால்ட். அன்றைக்கி இரவு அங்கே தங்கிட்டு விரி எடுத்து தங்கிட்டு அழகாக ஃபுல்லாக பஜனை பண்ணிவிட்டு ஐயப்பன் மேலே பாடல்கள் பாடி சரணம் சொல்லி மறுநாள் காலையில் 3:30 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அழுதையிலேருந்து நடக்கிறதுக்கு. அதாவது அந்த அழுதையா நதி வந்தோடனே அழுதையில் மூழ்கி கல்லும் எடுத்து கல்லிடங்குன்று வந்தேன், அந்த கல்லிடங்குன்றில் கல்லீனை போட்டு கரிமலை ஏறி வந்தேன். அது என்ன தாத்பரியம்னா, இந்த அழுதை வந்து உண்மையாகவே வந்து அழுதை ஏற்றம் ஏறும்போது ஹரிகரன் மகனை துதித்துச் செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார், ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். இந்த அழுதா ஏற்றம் வந்து பெரிய ஏத்தம், ரொம்ப செங்குத்தான பாதைகள், நடுவில் நிறைய கல்கள் முள்கள் எல்லாம் நம்மளை வந்து அந்த பாதத்தை வருடும் வேளையிலே கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று ஐயப்பனை உருக நாம் வழிபாட்டுச் சரணம் பாடி அந்த கல்லிடங்குன்றில் கல்லினை போட்டு அழுதையில் ஸ்நானம் செய்து அழுதாமலை நோக்கி நாம் ஏறுகிறோம். அழுதை ஏற்றம், அழுதை இறக்கம், இது ரெண்டும் நம்ம நடக்கும்பொழுது தான் நம்முடைய விரத பலத்தின் புனிதம் தெரியும். அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டு 41 நாட்கள் ஐயப்பனுக்கு நாங்கள் விரதம் இருந்து இந்த பெரிய பாதை ஏறும் பொழுது அதனுடைய வலிகள் அனைத்தும் இந்த விரத பலத்தால் நமக்கு முழுமையாக போய்விடும். ஏனென்றால் ஜோதிஸ்வரூபனான அந்த ஐயப்பனை காணப்போகிறோம் அல்லவா? ஆகவே அந்த ஏறும்பொழுதே ஐயப்பனை எப்போ பார்க்க போகிறோம், ஐயப்பனை எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு மனசில் அந்த சந்தோஷம் மினிட்டுக்கு மினிட் அப்படியே எகிரிண்டே இருக்குமா நடக்கும்போது. அந்த அந்த ஒரு தேஜஸான முகத்தை காணும் பொழுது நமக்கு வந்து இருக்கிற வலி எல்லாமே மறைஞ்சு போயிடும். அதுதான் இந்த பியூட்டியோட யாத்திரை. இந்த அழுதாமலை ஏறி அழுதாமலை இறங்கி நம்ம வந்து அதுக்கப்புறம்தான் கரிமலை. அதாவது ஆனை உலவும் பெரிய மலை, தன்னங்கரிய காட்டு மலை, பக்தரை கண்டா பரவசமாகும் கரிமலை பாருங்க. அதாவது யானை வந்து ரொம்ப ஜாஸ்தி கரிமலையில். இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு யானைகள்லாம் வந்து ஒரு புறமாக போய் ஒதுங்கி இருக்கும். பேர்பட்ட அந்த கரிமலை தாங்க இருக்கிறதுலே கஷ்டமான மலை. ஐயப்பன் வந்து உண்மையாகவே நம்மை சோதித்து பார்க்கும் அந்த ஒரு இடம்தான் இந்த கரிமலை. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் வந்திடுவார். அதாவது கரிமலை ஏற்றம் வந்து அந்த கடினம் தெரியும் நமக்கு. காலை வைக்கும்போது அந்த கல் சர்ருன்னு குத்தும். அதுதான் விரத பலத்தோட மகிமை. அந்த வலிகள் தெரியாமல் நம்மை ஐயப்பன் ஏற்றிச் செல்லும் அற்புதமான தருணம். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், காலு வலிச்சா சத்தம் போட்டு சாமியை நீ பாடு, சபரி சாமியை நீ பாடு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கூட்டுச்சரணம் போடுவாங்க பாருங்கள் சாமிமாருங்க. ஏன்னா இப்படி இருக்கும் சாமி, அது ஏற்றம் இப்படி இருக்கும், இப்படி வந்து இப்படி போகும், இப்படி வந்து இப்படி போகும். அந்த உச்சியில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயோ நம்ம இவ்வளோ தூரமாக வந்திருக்கோம், அசால்ட்டாக மலை ஏறி இருக்குமே. அதுக்கு காரணம் அந்த தெம்பு, ஹரிகரசுதன் ஐயப்பன் கொடுத்த தெம்பு நமக்கு.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டுங்க. நான் ஏற்கனவே சொன்னது என்னென்னா, சபரிமலை யாத்திரை வந்து ஒரு பெரிய சயின்ஸுன்னு ஏன் சொன்னேன்னா, நம்ம யோசிச்சு பாருங்கள், காலையில் நம்ம கொஞ்சம் ஜென்ரலாகவே உடம்பு போட்டுருச்சுன்னா டாக்டர் என்ன சொல்லுவார்? சார் நல்லா நடங்க சார், நல்லா மூச்சு விடுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லுவார் டாக்டர். ஆனால் இப்பேற்பட்ட யாத்திரை வந்து நீங்கள் சபரிமலை வந்து இந்த ஒரு ஏற்ற ஏற்றினா போதுங்க. இந்த ஏற்ற ஏறுனா கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் நடந்த சமானம். ஏன்னா நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, பாம்பு மாதிரி போகாது, இப்படி போய் இப்படி போகும் செங்குத்தா. அந்த உச்சியில் போயிட்டு திரும்பினீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி. ஏன்னா நீங்கள் அந்த ஏற்ற ஏறும் சின்ன இடம்தான், உங்கள் உடம்பெல்லாம் சுருங்கும். இந்த சுருங்கி நம்ம ஏறும் பொழுது அந்த பிராணாயாமம், அந்த யோகாவோட சென்சேஷன், அதெல்லாம் you can feel it. அந்த மூச்சு வாங்கும், ஐயோ ஐயப்பா பா ஐயப்பா ஐயப்பான்னு கதறுவோம் நம்ம. அதுதான் ஐயப்பனுடைய அந்த சக்தி. கரிமலையில் ஏறி வந்தேன் என் கதறல் கேட்கவில்லையான்னு ஒரு பாட்டு இருக்கு. கரிமலையில் ஏறி வந்தேன் என் கதறல் கேட்கவில்லையா, உன் கருணை முகம் காணவே ஓடி வந்தோம் அப்பா. ஸோ அந்த கரிமலை ஏற்ற ஏறும்போது நம்மளே அறியாமல் கண்ணீர் விடுவோம். ஐயப்பா, எப்பேற்பட்ட ஒரு சோதனையில் எப்பேற்பட்ட ஒரு ஏற்றத்தில் உன்னை காண வரும். எங்களுக்கு என்ன at the end of the day உன்னுடைய அழகான அந்த ஆனந்தமான திருமுக தரிசனம். இதை பார்த்தாலே எங்களுக்கு ஜென்ம சாபல்யம். 7 7 ஜென்மம் நாங்கள் சேர்த்து வச்ச பாவம்லாம் புண்ணியமாக அப்படியே மாறும். இந்த பாவம்லாம் கரைஞ்சி புண்ணியமாக நாங்கள் ஒரு மனிதனை வந்து ஒரு புனித ஆத்மாவாக மாற்றும் இடம்தான் இந்த சபரி யாத்திரை. அதுதான் அந்த யாத்திரைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். பாருங்கள், நான் இப்போ கேள்விப்பட்டேன், சபரிமலையில் வந்து 30ஆம் தேதியே கோயில் திறந்துட்டாங்க. கோவில் திறந்து 31 சாமி பார்க்க வேண்டியவங்களாம் 31 பார்க்க முடியல. இப்போ என்னுடைய நண்பர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சார், 31 சாமி பார்க்க வேண்டியவங்களாம் 1ஆம் தேதி தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி அந்த குட்டி விக்கிரகத்துக்கு. ஏன்னா என்னை மீண்டும் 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 வாயன திருமுகம் அழைக்கிறது, ஐயன் திருமுகம் அழைக்கிறது, ஒரு முறை கண்டால் போதும் என் மனதே ஆனந்தம், என் சபரிமலை ஐயப்பனை கண்டாலே பரவசம், பார்க்க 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 பரவசம், என்னை மீண்டும் மீண்டும் வாவென அழைக்குது ஐயன் முகம். அந்த சின்ன முகம் நம்மளை அப்படியே சுண்டி இழுக்கும் காந்தம் போல. அதனால தான் காந்தம் போலே இழுக்குதப்பா அந்த காந்தமலை திருமுகமே பாட்டு பாடுறோம்.
அந்த ஒரு ஹரியும் மரணும் ஈன்றெடுத்த அந்த பாலன் அழகு முகம் கண்ணார கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டுங்க. அதுக்கு அந்த மூல காரணம் என்ன? நம்மளுடைய விரத பலம், குருசாமியின் ஆசியோடு அந்த யாத்திரையை முறையாக நம்ம கிளம்பி அழகாக ஒவ்வொரு இடத்துலையும் ஹால்ட் பண்ணி, அதாவதுங்க இந்த சபரி யாத்திரையை பொறுத்தவரையில் நமக்கு டயர்டு அப்படின்னு தோணித்துன்னா உடனே ரெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா மேலே மேலே நீங்கள் நடந்தீங்கன்னா அது உங்கள் ஆரோக்கியத்துக்கும் நல்லதில்லை, அது உங்களுடைய பயணத்தில் களைப்பை உண்டாக்கும். களைப்பு வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி போயிடும். அந்த எனர்ஜி போயிடுதுன்னா பா போனால் போதும்பா அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்துடுவீங்க. போய் சேர்ந்தா போதும் அப்படின்ற ஒரு இளைப்பாறும் ஒரு மனதோ அந்த மாதிரி ஒரு தாட்டே நமக்கு வரக்கூடாது. சபரிமலை யாத்திரை முழுக்க நம்மளை எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கணும். அதுதான் நம்முடைய யாத்திரையின் புனிதம், அந்த யாத்திரையின் சக்தி, அந்த யாத்திரையின் புண்ணியம். தேகபலங்கொடு பாதபலங்கொடு சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஏத்திவிடப்பா தூக்கிவிடப்பா சுவாமி ஐயப்பா என் சரணம் ஐயப்பா. அதாவது மலையில் ஏறும்போது தேகபலம்தா பாதபலம்தா, ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா என்று கதறி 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 ஐயப்பனை இந்த கரிமலை உச்சியின் மேல் நினைத்து கதறும் பொழுது நம்மையும் அறியாமல் அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, இப்பேற்பட்ட ஜென்மத்தை கொடுத்த பகவானே உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்று மனதார தெய்வத்தை நாம் எல்லாம் வணங்குகிறோம். அதுதான் நம்முடைய அறிவுசார் மனித ஜென்மத்தில் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை தடம் புரண்டாலும் கூட அப்பப்போ இந்த பக்தி நம்மை வந்து கரெக்டாக அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட்டில் உட்கார வைக்கும். அதுதான் ஐயப்பனுடைய ஒரு அற்புதமான ஒரு சக்தி. இப்போ பாருங்கள், 30ஆம் தேதி நட திறந்து 31 சாமி பார்க்க வேண்டியவங்க 1ஆம் தேதி பார்த்தாங்க அப்படின்னா அப்போ அந்த சின்ன குழந்தைக்கு எவ்வளோ சக்தி. அதுதான் ஐயப்பனுடைய ஒரு இவ்வளோ கூட்டம் வந்தாலும் நீங்கள் பாருங்கள், எல்லாரும் வந்து எப்படி சாமி தரிசனம் ஆச்சு? ஐயப்பனை கண்ணார பார்த்த சாமி. அவர் ஒரு நிமிஷம்தான் பார்த்துருப்பார், 10 செகண்ட் தான் பார்த்துருப்பார். ஆனால் அந்த 10 செகண்டு மனசில் பசுமரத்தாணி போல் பதிஞ்சிரும். அதுதான் அந்த உருவம். பரசுராமர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமியே சரணம் ஐயப்பனின் அழகான திவ்ய முகம், நம் ஆராதிக்கும் அற்புதமான திருமுகம், சுவாமி ஐயப்பனின் திருமுகம். இதுதாங்க ஆக்சுவலாக சபரிமலை யாத்திரை பயணம் வந்து வருஷா வருஷம் ஏன் மேற்கொள்கிறோன்னா, இந்த சுக அனுபவத்தை வேறு எங்கேயுமே நான் பெற முடியாது.
சத்தியமாக முடியாதுங்க. நான் எழுதி தரேன் உங்களுக்கு. ஏன் தெரியுமா? ஃபுல்லாக இயற்கையோடு நம்ம ட்ராவல் பண்ணுறோம். வெயில், பனி, காற்று, நல்ல குளிர், பசி. ஸோ இந்த இயற்கை தேவதைகளோடு நம்ம ட்ராவல் பண்ணும்போது அந்த தேவதைகளும் சந்தோஷப்படுமா, ஆஹா நம்ம கூட மனிதர்கள் வராங்க, எவ்வளோ சந்தோஷம் நமக்கு. இந்த மனிதர்களுக்கு நாம் எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது, நம்மளால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அத்தனை அற்புதமான ஒரு வைபவத்தை நாம் மேற்கொள்கிறோம். இந்த அழுத வந்து கரிமலை ஏறி இறங்குறோம் பார்த்தீங்களா? ஏற்ற எப்படி நான் சொன்னனோ அதே மாதிரி இறக்கமும், இறக்கம்லாம் இந்த இடம்லாம் அப்படி வரைக்குமா. சாதாரண நபராக இருந்தால் துரும்பை கூட அசைக்க முடியாது. ஏன்னா அந்த மாலை போட்ட நாள் முதலாய் கடும் விரதம் நாம் இருந்தோம், புனித பயணம் மேற்கொள்ள ஐயன் அருளை வேண்டுகிறோம். கரிமலையின் ஏத்தத்தில் கதறினேனே ஐயப்பா, கரிமலையின் இரக்கத்தில் கருணை கொண்டு பார்ப்பாய் அப்பா. எப்படி அந்த ஏத்த அப்படி சொன்னனோ அதே மாதிரி இறக்கம் இப்படி இருக்கும். இப்படி இறங்கணுங்க. யோசிச்சு பாருங்கள், இப்படி பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி தான் நாங்கள் இறங்கணும். ஏன்னா இவ்வளோ தான் இடம் உங்களுக்கு செங்குத்து. ஆஹா, அந்த ஏகாந்தம் நீங்கள் வந்து அதை நேராக வந்து அனுபவிச்சாதான் அதை உணர்வுபூர்வமாக நீங்கள் வந்து உணர முடியும். கரிமலை ஏற்றம், கரிமலை இறக்கம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக பம்பா. பம்பாவை பற்றி நாளை நாம் பார்க்க இருக்கிறோம். பம்பா எவ்வளோ புண்ணிய நதிங்க. ஐயப்பன் பிறந்த இடங்க, ஐயப்பனை வளர்த்த இடம், ஐயப்பன் வளர்ந்த இடம். அந்த பம்பா நதி எப்படி நம்ம சொல்கிறோம் கங்கையை பற்றி, ஈசன் தலையில் சிரசில் அமர்ந்திருக்கும் என் அம்மா கங்கா, அந்த மாதிரி ஒரு புண்ணியங்க. கங்கா, யமுனா, காவேரி, கோதாவரிக்கு ஈக்குவலான நர்மதை, ஈக்குவலான நதி இந்த பம்பா. அதுதான் நான் வேண்டிக்கிறேன் சாய்மார்கள்ட்ட, சபரிமலையை எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மையாக நம்ம வச்சுக்கணுமோ நம்ம வச்சுக்கணுங்க. இந்த வேஸ்டேஜ் போடுறது, பிளாஸ்டிக் எதை போடுறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. கரிமலை ஏற்றம், கரிமலை இறக்கம் இரண்டையும் யாத்திரையில் முடித்து பெரியானை வட்டம், சிறியானை வட்டத்தில் அன்னதானம் நிறைய நடைபெறும். சபரி யாத்திரையிலே அதாவது இந்த குரூப்பாக செல்லும் சுவாமிமார்கள் தங்களுடைய குருசுவாமியின் அனுமதியோடு அன்னதானத்தில் பங்கு பெற்று, சாமிமார்கள் அங்கு வந்து நிறைய பேர் அன்னதானத்துக்கு எல்லாரும் வருவாங்க. நம்மளால் இயன்ற அளவு அன்னதானத்தை அவர்களுக்கு அளித்தால் அவ்வளவு நல்லது நமக்கும் நமது வம்சத்திற்கும்.
பக்தர்களே, அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவின் ஐயனே சரணம் ஐயப்பா, பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அந்த அன்னதான பிரபுவான ஐயப்பனுக்கு நாம் அன்னதானம் செய்ய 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 சுவாமிமார்களுக்கு நமது தலைமுறை தழைத்தோங்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் நமக்கு வேண்டாம். சபரியாத்திரை பயணம் என்பது ஒரு சவாலான பயணம்தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த பயணத்தை நல்ல முறையிலே நாம் அதை அணுகும் அந்த நல்ல தருணத்தில் வாழ்க்கையில் நமக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்பாடுகள் நமக்கு நடைபெறும். அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், இப்பொழுது வாழ்க்கைக்கு நம்ம எதை நோக்கி ஓடுறோம்? ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல உயர்வு, பதவியில் உயர்வு, அதே போன்று வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை, நமக்கு வேலை மூலமாக எந்த ஒரு ஸ்ட்ரெஸ், அதாவது மன உளைச்சல் எதுவும் ஏற்படாமல் இருக்கணும். அதேமாரி வீட்டுக்கு வந்தால் இல்லறம் நல்லபடியாக அறநெறியோடு நடக்க வேண்டும். நமது மனைவி, மக்கள், சுற்றம் எல்லாமே நல்லா இருக்கணும். அப்படி தான் நம்ம வாழ்க்கையை நடக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் எல்லா நேரமும் வாழ்க்கை அப்படி கிடையாது. வாழ்க்கை என்பது மிகவும் கடினம். ஸோ எப்பெல்லாம் வாழ்க்கையில் அந்த, ஏன்னா இன்பமும் துன்பமும் மாறி வருவதுதான் வாழ்க்கை. ஸோ அப்பேற்பட்ட துன்பமான சமயத்தில் என்ன கடவுளே எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற என்னை ஐயப்பா, நான் உன்னை நாடி தானே வந்திருக்கேன், நீ இப்படி எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறியே, இது நியாயமா அப்படின்னு ஐயப்பன்ட்ட நாம் சண்டை போடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினை பிரகாரம்தான் நம்முடைய வாழ்க்கை அமைகிறது. இன்பமும் துன்பமும் ஏங்க ஒரு இயற்கை உலகத்தில் எப்படி நடக்குது? மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, புயல் வருது, காற்றடிக்குது. ஸோ இயற்கைக்குள்ளேயே இவ்வளவு மாற்றங்கள் நடைபெறும் பொழுது அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்பது உயர்ந்த மனித ஜென்மம் எடுத்த நமக்கு அத்தனை இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். இன்பம் வரும்போது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம், வாழ்க்கையை எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம். அதே துன்பம் வரும்போது நம்ம அதை கொஞ்சம் ஸ்பிரிட்டாக எடுத்துட்டு அந்த துன்பம் போகும் வரையில் கொஞ்சம் வெயிட் பண்ணும். நான் என்ன கேள்வி கேட்குறேன், ரேஷன் கடைக்கு போகிறோம், சினிமா தேட்டருக்கு போகிறோம், எல்லா இடத்துலையும் க்யூ இருக்குல்ல, வெயிட் பண்ணி பொறுமையாக தானே வாங்குகிறோம். அது மாதிரி தான் நம்முடைய கஷ்டமும் ஓர் இரவிலே போகாது. கஷ்டம்னு வந்துட்டால் அதை வந்து நம்ம தாங்கி ஆண்டவனின் அனுகிரகத்தோடு அதை அணுகும் முறை, அதை தைரியத்தை கண்டிப்பாக ஐயப்பன் நமக்கு கொடுப்பார் என்பதில் உனக்கு எந்த விதமான சந்தேகம் வேண்டும். அதுக்காக தான் இந்த மாதிரி சபரி யாத்திரை, இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது, இந்த மாதிரி யாத்திரிகர்கள் எல்லாம் வந்து புனிதத்தலம் தேடி போகிறதுக்கான காரணம் இதுதான். அந்த வாழ்க்கையில் வர துன்பத்தோடைய force, the force of the impact, karma, அந்த கர்மாவின் சீற்றம் ஓரளவு தனிய ஓரளவு குறைவதற்கு இந்த தெய்வ வழிபாடு என்றுமே நமக்கு கை கொடுக்கும். இந்த பெரியானை வட்டம் சிறியானை வட்டம்லாம் வந்து நமக்கு சரியான அன்னதானம் பண்ணுற இடம். அதுதான் நமக்கு மிகப்பெரிய புண்ணியம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்னொன்று ஒரு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு சின்ன கோஇன்சிடென்ட் ஒன்று தசாவதாரத்தோடு லிங்க் பண்ணி சொல்கிறேன். தானம் தர்மம் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. எதையும் எதிர்பாராமல் செய்வது தான் தர்மம், ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது தான் தானம். தசாவதாரம் படத்தில் மகாபலி சக்கரவர்த்தி வாமன அவதாரத்தில் வந்து மகாபலி கேட்பார், மகாபலியோட பையன், தானம் வேற தர்மம் வேறாங்க. அப்போ விஷ்ணு சொல்லுவார், ஆமாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது தானம், எதையும் எதிர்பாராமல் செய்வது தான் தர்மம். அந்த மகாபாரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் வந்து அவ்வளோ தர்மம் செஞ்சான். அதே மாதிரி இந்த மாலைய பட்சம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நாளைக்கு நம்ம பம்பாவுடைய சிறப்பு பகுதியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாலைய பட்சத்தில் வந்து எப்படி நம் முன்னோர்களுக்கு ஏன் திதி கொடுக்கிறோம் அப்படின்றத பற்றி ஒரு அற்புதமான விளக்கம் நாளைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த பம்பாவை பற்றி பேசும்போது பம்பா தீரத்தில் வந்து ஏன் முன்னோர்களுக்கு வந்து நம்ம திதி கொடுத்து நம்ம ஏன் வந்து பித்திருக்களை நினைத்து வழிபாடு செய்கிறோம் என்பதற்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை நாளை நான் உங்களுக்கு தரேன். இந்த பெரியானை வட்டம் சிறியானை வட்டம் அன்னதானம் கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான ஒரு வைபவமாக நமக்கு திகழும் என்பதில் அந்த ஆனந்தத்தை அனுபவித்தால்தான் நமக்கு தெரியும். அதுதான் மகாபலி சக்கரவர்த்தி கேட்குறான், தானம் வேறையா தர்மம் வேறையான்னு சொல்லிட்டு மகாபலி பையன் வந்து விஷ்ணுகிட்ட கேட்குறாரு. அப்போ தான் சொல்கிறார், தானம்ன்றது வந்து ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வதுதான் தானம். இந்த தானத்தை நீ செய், கோதானம் செய்யே, இந்த தானம் செய்யே, வஸ்திர தானம் செய்யே, அதுக்குண்டான பலன்கள். ஆனால் எதையும் எதிர்பாராமல் செய்வது தான் தர்மம். அதுதான் டொனேஷன் வேறு, சேரிட்டி வேறு. They always say in English, charity starts from home. தர்மம் நம்முடைய வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 3000 நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸஸாக. அதில் 2700 சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு 10% 300 எடுத்து ஒதுக்கி உங்கள் கையால் அன்னதானம் பண்ணி பாருங்களேன். உங்கள் கையால் தர்மம் செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கிற மனுஷனை வந்து நீங்கள் சோறு போட்டு சோம்பேறி ஆக்காதீங்க, அது தவறு. ஏன்னா எல்லோரும் உழைச்சி தான் சாப்பிடணும். தர்மம் என்பது, இப்போது ஒரு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இன்கம் இவ்வளோ தான் அப்படிங்கும்போது ஒரு சிறிய தொகை உங்களால் இயன்ற அளவு சேரும்போது ஸ்மால் பீனட்ஸ் மேக்ஸ் ஓஷன். அதுதான் அந்த தானம் தர்மம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். பெரியானை வட்டத்திலும் சிறியானை வட்டத்திலும் கரிமலையிலும் கரிமலை இறக்கத்திலும் அன்னதானம் செய்வது அவ்வளோ புண்ணியம். ஆகவே Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலையில் நாளை பம்பையின் மகத்துவத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஆஹா, பம்பா ஐயப்பனின் தாய். கண்டிப்பாக பல சுவாரஸ்ய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணம் ஐயப்பா.